வணக்கங்க. இப்போ வந்து நம்ம யாரை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா திரு யுவராஜ் அவர்கள். வேலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கிழங்குகள்ல ஒரு 100 விதமான கிழங்குகளை இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பயிரிடக்கூடிய ஒரே நபரா நம்ம யுவராஜ் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரோவில்ல நடக்கக்கூடிய ஒரு பள்ளியில ஒரு நிகழ்வுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 விதமான கிழங்குகளை காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா அண்ணா வந்து நமக்கு எது எது அதனுடைய சிறப்புகள், அதனுடைய மருத்துவ குணங்கள், எப்படி பயிரிடுறது, எப்படி உணவா பயன்படுத்துறது முதற்கொண்டு நமக்கு சொல்ல போறாங்க. ஒன்று ஒன்றா அண்ணன் சொல்ல நம்ம கேட்கலாங்க. அண்ணா தொடங்குங்க.
வணக்கங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 100 ரகமான கிழங்குல இந்த வருஷம் கல்டிவேட் பண்றோம். இதுல வந்து நிறைய ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரகம் இருக்கு. வகை வேற, ரகம் வேற. இப்ப சக்கரவள்ளி அப்படின்னா அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ரகமான சக்கரவள்ளியை நம்ம வச்சிருக்கோம். வெத்தலவள்ளி அப்படின்னா ஒரு 20 ரகமான வெத்தலவள்ளி வச்சிருக்கோம். சேப்பங்கிழங்குனா அது ஒரு 30 ரகமான சேப்பங்கிழங்கு வச்சிருக்கோம். மஞ்சள் அப்படின்னா ஒவ்வொன்றுத்துமே ஒவ்வொரு ரகமா வச்சிருக்கோம். அது எல்லாமே நம்ம இப்ப பார்க்கலாம். ஆனா ஒரு சிலர் மட்டும் நம்ம இப்ப எங்க டிஸ்பிளேல எடுத்து வந்திருக்கோம். இது வந்து நம்ம முக்கியமா பாக்குறது சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி ரகங்களை இப்ப நம்ம பார்ப்போம். சேப்பங்கிழங்கு ஒரு 30 ரகமான சேப்பங்கிழங்கு நம்ம வச்சிருக்கோம்.
சேப்பங்கிழங்குல 30.
ஒரு 30 ரகமான சேப்பங்கிழங்கு வச்சிருக்கோம். இதுல வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இடைவெளி இருக்கும். அதாவது பயிர் கால இடைவெளி அப்படின்றது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வருஷம் இது வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
சரி.
இது வந்து பெரினியல், அதாவது பல்லாண்டு. நீங்க ஒரு டைம் வச்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப நம்ம எடுக்கவே தேவையில்லை. இலையை மட்டும், இலை தண்டு இதெல்லாமே நீங்க திரும்ப சமைச்சிக்கலாம். இது வந்து சீரா சேம்புன்னு சொல்லுவாங்க. சீரா அப்படின்னா மலையாளத்துல கீரைன்னு அர்த்தம். நம்ம வந்து கீரையா யூஸ் பண்ற ஒரு சேப்பங்கிழங்கு வெரைட்டி. இதை வந்து நம்ம ஒரு ரெண்டுல இருந்து 3 ரகமான கிழங்கு நம்ம வச்சிருக்கோம். இது வந்து அதிகமா விதைக்கிழங்கு சின்னதாக, ரொம்ப சின்னதாக வச்சிருக்கோம். இந்த தண்டை வந்து நீங்க மோர் குழம்பு அதுக்காக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இலையை வந்து நீங்க கீரை பொரியல் செய்யற மாதிரி பொரியல் செஞ்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம இன்னுமே இதுல வந்து நிறைய வேல்யூ ஆட் பண்ணலாம். எப்படின்னா இந்த இலையை கட் பண்ணிட்டு இந்த லைட்டா மேல ஒரு நரம்பை மட்டும் எடுத்துட்டு இதுவும் கூட சமைக்கிறது வந்து அரிசி, பச்சரிசி, பயிறு, அப்புறம் வந்து இந்த பருப்பு வகை, அப்புறம் வந்து உப்பு, மிளகா, இது ரெண்டுத்தையும் மூணு நாலுத்தையும் நல்லா அரைச்சிட்டு இது மேல ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா தடவிட்டு மேல ஒவ்வொரு லேயரா ஒவ்வொரு இலை, இப்ப பெரிய இலை இருக்குன்னா மேல ஒரு சின்ன இலை, அந்த மாதிரி ஒவ்வொரு லேயரா வச்சு அதை வந்து ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி ஒரு சின்ன கயிறு வச்சு கட்டி இட்லி பானையில வச்சு அவிச்சு அதை கட் பண்ணி ஒரு தோசை மேல போட்டீங்க அப்படின்னா ஒரு கட்லட் மாதிரி நல்லா ரொம்ப சுவையா இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷை வந்து இதுல செய்யலாம். அப்படி இல்லை நார்மலா பொரியல் தான் பண்ணணும்னா கீரை பொரியல் பண்ற மாதிரி செஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த எடுத்ததுக்கு அப்புறம் இந்த தண்டு இருக்குல்ல, தண்டு எடுத்து நம்ம மோர் குழம்புக்கு நல்ல சுவையா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மோர் குழம்பு செய்ய முடியல அப்படின்னா இதை கூட பப்பாளி காய் இருக்குல்ல, பப்பாளி காயை வந்து கட் பண்ணி இதை கூட இந்த தண்டை கட் பண்ணி இது கூட செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி இதுல வந்து நிறைய விதமான உணவுப் பொருள் நம்ம செய்யலாம்.
இப்போ சேம்புனா சொல்றாங்க, அதனுடைய இலையை சமைக்கும் போது நமிக்கும் அப்படின்ட்டு. இந்த ரகம் நமிக்குங்களா, எப்படி இருக்கா?
இந்த ரகம் வந்து பெருசா நம்பிக்காது. இதுல இன்னொரு சிவப்பு ரகம் இருக்கு. நீங்க அந்த இலையை வந்து பச்சையா சாப்பிடலாம்.
நான் நார்மலா கீரை சாப்பிட்ற மாதிரி பச்சையா சாப்பிடலாம். இது லைட்டா நமிக்கும். இதுல பால் சேம்புன்னு சொல்லி இன்னொரு ரகம் இருக்கு, அது மட்டும் இலை சாப்பிட முடியாது. நம்ம நார்மலா இப்போ வேலூர் மார்க்கெட்ல ஒரு சில சேம்பு ரகங்களோட இலை வந்து நார்மலா கீரைக்காகவே வரும். அந்த விதைக்கிழங்கு எடுத்து திரும்ப அடுத்த வருஷம் சித்திரைக்கு அப்புறம் வந்து தானா அங்க எடுத்து விதை கிழங்கு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சில கிழங்கு முளைக்கும்ல, அந்த இலையை மட்டும் நம்ம திரும்ப எடுத்துன்னு வருவாங்க, கீரைக்காய் எடுத்துன்னு வருவாங்க. அது வந்து சந்தையில ஒரு சில சந்தையில கிடைக்குது.
சரி, இது என்னங்க மரக்கட்டை மாதிரி வெட்டந்து வச்சிருக்கீங்க?
இது மரக்கட்டெல்லாம் இல்லை, இது சேப்பனோட ரேட்டு தான். 2 வருஷம் கிழங்கு இது. நீங்க இன்னுமே விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம ஆள் ஐடி கிட்ட போகும். இது வந்து இந்த பெருஞ்சேம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பூ பூ கூடிய தன்மை இருக்கு. இதை எப்படி நம்ம சமைக்கலாம் அப்படின்னா, பெருசா நம்ம சின்ன சின்ன சேப்பங்கெல்லாம் சமைப்பாங்க, சும்மா அவிச்சு இது பண்ணி எடுத்து சமைச்சிருவாங்க. இது வந்து விதைக்கிழங்கு அப்படின்னா இந்த சைட்ல வர கிழங்கு வந்து விதைக்கிழங்கா திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முளைச்சு வருது பாருங்க, இது முளைச்சு வருது பாருங்க, இது வந்து திரும்ப நம்ம விதைக்கிழங்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து தானா வந்துடும்.
இதுல இந்த மாதிரி சைட்ல ஒரு கிழங்கு வரும், இந்த மாதிரி கிழங்கு வரும். இந்த மாதிரி வர்றது நீங்க வந்து இந்த முளைப்பு வரதுக்கு முன்னாடி சமைச்சிக்கலாம். முளைப்பு வந்து அப்படின்னா நமிக்க ஆரம்பிக்கும். நமிக்க ஆரம்பிக்கிறதுக்கு அது இல்லாம இருக்கிறதுக்கு லைட்டா புளி சேர்க்கலாம். புளி சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். அது இல்லாம முளைப்பு வந்ததுன்னா நீங்க விதைக்கிழங்கா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது
இப்ப எடுத்ததுக்கு அப்புறம் இந்த கிழங்கு இருக்கும்ல, நம்ம இவ்வளவுமே விதைக்கிழங்கா திரும்ப யூஸ் பண்ணணுமா அப்படின்லாம் தேவை கிடையாது. நீங்க திரும்ப இப்படி லைட்டா மேல அந்த தோல் மட்டும் சீவிட்டு உள்ள வந்து சத பகுதி மட்டும் இருக்கும், அது சின்ன சின்ன கட் பண்ணிட்டு அதை வந்து பொரியல் செய்யலாம். பொரியல் அவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு கூட்டு மாதிரி செஞ்சீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். பருப்பு எல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிட்டு மீன் ஃப்ரை பண்ற மாதிரி தோசை மேல போட்டீங்கன்னா அது இன்னமும் நல்லா இருக்கும். இது இது கொஞ்சம் இது முளைப்பு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நமிக்கிறதுனால கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும், அவ்வளவுதான்.
இது
மற்றபடி யாரும் இது வந்து 2 வருஷம் கிழங்கு நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷம் கூட இந்த கிழங்கு ரேட் இன்னும் பெருசா போகும். நம்ம ஹைட்டு கிட்ட போகும். இதோட இலையை வந்து சமைக்க முடியாது, தண்டை மட்டும் சமைச்சுக்கலாம். மோர் குழம்பு வைக்கிறதுக்காக சமைக்கலாம்.
தேங்காய் மாதிரி இருக்கு. இது என்னன்னு சொல்லுங்க.
இது வந்து சேப்பங்கிழங்கு இன்னொரு வெரைட்டி. இது சின்ன கிழங்கு தான் இதுல. ஆனா இதுல நம்ம பெரிய கிழங்கு ஒண்ணு வச்சிருக்கோம், அதை நம்ம எடுத்துன்னு வரல. இது வந்து உருண்டை சேம்புன்னு சொல்லுவாங்க. இது உருளையா உருண்டை சேம்பு. இதோட இலையை வந்து சமைக்க முடியாது, தண்டும் சமைக்க முடியாது. இது ரெண்டுமே நமைக்கக்கூடியது. ஆனா இது வந்து சாப்பிடாது. திரும்ப நீங்க விதைக்கிழங்கா எப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்னா, இதை வந்து ரெண்டா கட் பண்ணி நட்டீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன பரு இருக்குல்ல, இந்த பருள் எல்லாமே முளைக்க ஆரம்பிக்கும்.
சரி சரி.
திரும்ப இப்ப இந்த கிழங்கு நட்டீங்கன்னா திரும்ப அடுத்த வருஷம் இதுல இருந்து ஒரு 4 கிழங்கு வரும், 4 கிழங்கு வரும். இது எல்லாமே பெருசா எங்கேயுமே நம்ம வெளியே எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு சில கலெக்ஷன் மட்டும் வச்சிருக்கோம்.
இது
இது முண்டை கிழங்குன்னு சொல்லுவாங்க. முண்டை கிழங்குன்னு ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கிழங்குமே நல்லா பெரிய பெரிய கிழங்கா இருக்கும். இது அதிகமா எங்க பயிர் பண்றாங்கன்னா இந்த காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த பக்கம்.
செங்கல்பட்டு இந்த பக்கம் வந்து அதிகமா சந்தையில வரக்கூடியது. ஆனாலும் அந்த சீசன் அப்ப மட்டும் தான் வரும். முன்னாடி அதிகமா பயிர் பண்ணிருக்காங்க. இப்ப வந்து ஏதோ ஒரு 2 பேர் 3 பேர் அந்த விதைக்கிழங்கு வச்சுக்கணும் அப்படின்றத ஒரு சிலர் வச்சிருக்காங்க. இதோட சுவையும் நல்லா இருக்கும்னு இதோட மனம் வந்து தனியா தெரியும். இந்த முண்டைக்கிழங்கோட மனம் வந்து தனியா தெரியும். இப்ப வருது பாருங்க. இப்ப வந்து ஒரு சில கிழங்குலாம் எப்ப நடலாம் எப்ப எடுக்கலாம் அப்படின்னா, சில கிழங்கு வந்து மேல காஞ்சிரும், இந்த இலை காஞ்சிரும். அப்ப வந்து நம்ம வந்து அது எடுக்கிறதுலாம் சீசன் வந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப திரும்ப எப்ப நடலாம் அப்படின்னா, இப்ப முளைக்கிறது பாருங்க, இது எல்லாமே திரும்ப முளைக்கிறதுக்கு. இப்ப முளைச்சதுன்னா திரும்ப வந்துடும். முளைக்கிறதுக்கும் நடுறதுக்கும் முளைக்கிறதுக்கும் நடுறதுக்கும் சம்மந்தம் இருக்கு. இலை காஞ்சிச்சுன்னா எடுக்க வேண்டியதுதான்.
கிழங்கு பொறுத்த வரைக்கும் கிழங்குக்கும் நடவுக்கும் இதுதான் விஷயம்.
கிழங்கு பொறுத்தவரைக்கும் இதுதான். ஆனா பொதுவா கிழங்கு எல்லாமே சித்திரையில இருந்து வைகாசிக்குள்ள நடுற மாதிரி இருக்கும். ஒரு சில கிழங்கு மட்டும் 2 பருவமா நடுற மாதிரி இருக்கும். சில கிழங்கு எப்பனா மரவள்ளி எல்லாம் எப்பனா நட்டுக்கலாம், எப்ப ஓரளவுக்கு வந்துடும்.
சக்கரவள்ளி மட்டும் அந்த பனி இருக்கும்போது நட்டாதான்.
அதுலயுமே ஒரு சில ரகம் வந்து அப்பப்போ மாறும்.
சரி சரி.
இது வந்து இன்னொரு கிழங்கு. நீங்க அந்த பெருஞ்சேம்பு பாத்தீங்களே, அதுல இன்னொரு வெரைட்டி இந்த மாறன் சேம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரெண்டுத்துக்குமே எல்லாம் டிஃப்ரெண்ட் தெரியும். இதுவும் அதே மாதிரிதான். இது சைட்ல வரக்கூடிய கிழங்கு, நீங்க விதைக்கிழங்கா வைக்கலாம். இதோட இலை வந்து நல்லா மேல பார்த்த மாதிரி இருக்கும். இது லைட்டா நமிக்கக்கூடியது. இது வந்து எங்க கிடைச்சது அப்படின்னா கேரளால கிடைச்சது. இது பெரிய கதையை அவங்க சொன்னாங்க. இது வந்து என்னன்னா சாக்கடைக்கு வந்து சாக்கடையில வச்சிருப்பாங்க. ஜப்பான்ல இருந்து வந்தவர் வந்து சாக்கடையில வந்து இது வந்து ரொம்ப மெடிசன் வேல்யூ உள்ளது, சாக்கடையில வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த சாக்கடையில இருக்க தண்ணி எல்லாமே கசிவு எல்லாமே நச்சுத்தன்மை எல்லாமே இது இழுத்து வச்சுக்கும், எடுத்துக்கும் அப்படின்னு.
எடுத்துருவாங்க.
இது ஒரு கதை. இன்னொரு கதை என்னன்னா, இந்த கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு துளு அப்படின்னு ஒரு லாங்குவேஜ் அந்த பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, அந்த பழங்குடி மக்கள். அவங்க வந்து இந்த கிழங்கை பொக்கிஷமா பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த கிழங்கோட இலை இருக்குல்ல, பெரிய ஒரு 2 பேர் படுக்கிற மாதிரி இருக்கும் இந்த இலை. இந்த கிழங்கு இலையை வச்சுதான் உள்ள வச்சு புதைச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த உடல் இருந்து செத்து போன உடல் இருந்து வர நச்சுத்தன்மை எல்லாமே இந்த கிழங்கோட இலை வந்து இழுத்து வச்சுக்கும். இந்த கிழங்கு அது மேல நட்டுருவாங்க. ஆனா அவங்க வந்து பொக்கிஷமா பார்க்கறதுனால இதை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இது வந்து எடிபிள், சாப்பிடுறது. இதுவுமே லைட்டா அந்த தோலை மட்டும் சீவிட்டு திரும்ப நீங்க உணவா எடுத்துக்கலாம்.
பால் சேம்பு.
இது அடுத்தது பால் சேம்புன்னு சொல்லலாம். இது ஏன் பால் சேம்பு அப்படின்னா இந்த சேப்பங்கிழங்குல இன்னொரு வெரைட்டி தான் இது.
சரிங்க.
இது பால் சேம்புன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மேல வந்து பால் மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதனால இது பால் சேம்புன்னு சொல்லுவாங்க. இதுவுமே நார்மலா கட் பண்ணி செஞ்சுக்கலாம். இது விதைக்கிழங்கு எடுக்கணும்னா
நார்மலா கிழங்கு மாதிரி தான்.
கட் பண்ணிட்டு
கட் பண்ணிட்டு வச்சோம்னா முளைச்சி வந்துடும்.
இது கட் பண்ணிட்டு வச்சீங்கன்னா முளைச்சு வந்துடும். இந்த பருவ எல்லாமே முளைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன கிழங்குல முளைக்கும். அதுல இன்னொரு, ஆமா, இதுல சைட்ல பிரான்ச் வரும்.
பிரான்ச் வருங்களா?
இது இலைய வந்து தண்டு வந்து சமைக்கலாம். இந்த இலையை வந்து தண்டு சமைக்கலாம். இது அதே மாதிரி கூட வெட்டு சேம்பு. இது வந்து பச்சை கலர் இருக்கும். இந்த இலை வந்து பச்சை கலர் இருக்கும். இது வந்து ஊதா கலர் இருக்கக்கூடிய கிழங்கு. அதுதான் இது பால் சேம்புல இன்னொரு ரகமான இந்த வெட்டு சேம்புன்னு சொல்லுவாங்க. வெட்டு சேம்புனா இது வெட்டினீங்கன்னா உள்ள ஃபுல்லா வெள்ளை கலர் இருக்கும்.
சரிங்க.
இதோட இலை அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் சார்ந்த ஒரு இலை அமைப்பு இருக்கும். இதுவும் நல்ல பெரிய கிழங்கா வரும். நீங்க ஒரு டைம் விட்டு நட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷமும் அப்புறம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பெரிய கிழங்கா கூட வரும்.
சரி சரிங்க.
இது வெட்டு சேம்புன்னு சொல்லுவாங்க. இது வெட்டுறதுனா உள்ள அந்த உள்ள சிவப்பும் ஒரு வெள்ளையும் இருக்குன்னா வெட்டு சேம்பு அப்படின்றாங்க.
சரி
இதுலயே அந்த பால் சேம்புல இன்னொரு ரகம். இது வந்து இலை டிஃப்ரெண்ட் ரெண்டுக்குமே தெரியும். இந்த கிழங்கோட டிஃப்ரெண்ட்டும் ரெண்டுக்குமே தெரியும். இங்க பாருங்க, இது இப்படி அடியில வளைஞ்சு வரும். அந்த இன்னொரு பால் சேம்பு வந்து சைட்ல இப்படி மேல வரும். இது வந்து அடியில போகும். பால் சேம்புல இன்னொரு ரகமா அடியில போயிட்டு திரும்ப அந்த தாய் கிழங்கு வைக்கும்.
சரி. அதாவது இப்போ வந்து அந்த சீரா சேம்போட இலையை மட்டும்தான் சமைச்சு சாப்பிட முடியும். இதெல்லாம் நம்பிக்கோம் இல்லையா?
அதுல ஒரு சில ரகங்கள் வந்து இலை சமைக்கலாம். இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு இலை இருக்குல்ல, அதெல்லாம் சமைச்சு பார்க்கலாம்.
சமைச்சு
அதுக்குன்னு எல்லாத்தையுமே நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஃபுல்லா நாக்கு அரிக்க ஆரம்பிச்சோம். அது வந்து எது சாப்பிட முடியும்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் சமைங்க.
அரிக்கா கிழங்குல உணவு இருக்கிறது நமக்கு முக்கியமா
நீங்க கிழங்குல ஒரு சிலர் வந்து வெறும் கிழங்கு மட்டும் தான் உணவா எடுத்துப்பாங்க. ஆனா அதுக்கு எல்லாமே நம்ம உணவா எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
என்னன்னா நீங்க வந்து அந்த கிழங்கு உணவா எடுக்க முடியும், அந்த தாவரம் தண்டு பகுதி உணவா எடுக்க முடியும், அதோட இலைய உணவா எடுக்க முடியும். அது வந்து பூ பூக்குறது இல்ல, அந்த பூவுமே நீங்க உணவா எடுக்க முடியும். மஞ்சள்ல பூ பூக்கும், அதை நீங்க உணவா எடுக்க முடியும். கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அந்த கிழங்குல பூ பூக்கும், அதுவுமே நீங்க உணவா எடுக்க முடியும். இந்த மாதிரி கிழங்கு ஒவ்வொரு பாட்டுமே ஒவ்வொரு உணவா எடுத்துக்க முடியும். அந்த அறிவு வந்து முன்னாடி நம்ம முன்னோடி கிட்ட தான் இருந்தது. முன்னாடி நமக்கு முன்னோர்கள் கிட்ட அந்த அறிவு வந்தது. அந்த அறிவுலாம் இல்லாம தான் நம்ம இப்ப வந்து வெறும் உருளைக்கிழங்கு சாப்பிட்டு இருக்கோம்.
ஒரே உணவு பன்மையத்துக்குள்ள இல்லாத.
அதாவது வந்து பன்மையம் இல்லாத ஒரே ஒரு அந்த ஒரு 10 அந்த உணவு பட்டியல ஒரு 10 இருக்கு. அந்த 10 காய்கறில தான் கிழங்கு தான் நம்ம திரும்ப சாப்பிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து சேம்புல நீங்க நிறைய ரகம் சொல்றீங்க. இதெல்லாம் எந்த பட்டத்துல எல்லா கிழங்கும் எல்லா பட்டத்துலயும் பண்ண முடியுங்களா?
பொதுவா கிழங்கு அப்படின்னா சித்திரை வைகாசி தான் பட்டமா வைப்பாங்க.
சரி
இது இல்லாம ஒரு சில கிழங்கு வெரைட்டி அப்பப்போ வச்சுக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்குக்கு சீசன் கிடையாது, நீங்க எப்போ வச்சாலும் வரும். சேப்பங்கிழங்குக்கு ஸ்பெஷலா என்னன்னா 2 சீசன் வச்சுக்கலாம். ஒண்ணு வந்து சித்திரை வைகாசி, இன்னொன்னு வந்து இந்த தைப்பட்டம் எடுத்துருவாங்க. இந்த தைக்கிட்டே எடுப்பாங்க. திரும்ப ஒரு சில முன்னாடியே போட்ட கிழங்கு வந்து முளைக்க ஆரம்பிக்கும், திரும்ப அப்ப நடுவாங்க. இந்த 2 சீசனுமே இந்த சேப்பங்கிழங்குக்கு வெரைட்டி வச்சுக்கலாம். நார்மலா ஒரு சில சேப்பங்கிழங்கு மட்டும்தான். ஆனா அதுலயே பெரிய நீள, அதாவது பல்லாண்டு கால சேப்பங்கிழங்கும் ஒரு சில இருக்கு. நம்ம இந்த மாறன் சேம்பு, இந்த வீரன் சேம்பு, அப்புறம் இந்த பால் சேம்பு, இதெல்லாமே பல்லாண்டு காலமா வர்றது. இந்த பால் சேம்பு மட்டும் ஒரு சீசன் தான், சித்திரை கிட்ட முளைக்கும்.
சரிங்க.
அப்ப வந்து சேப்பங்கிழங்குல இருக்கிற வெரைட்டிக்கு வந்து ஒவ்வொன்றுத்தையுமே ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு வரும்.
அப்புறமா இது எந்த மண்ணுல எப்படி வரும் அப்படின்றத மண் சார்ந்து பார்க்கும்போது இது எப்படி பார்க்கணும்?
இது மண்ணுன்னா ஓரளவுக்கு இந்த களிமண் சார்ந்து இந்த மணல் சார்ந்து இருக்கிற இடத்துல நல்லா வருது. இது நடுறதுக்கு பெருசா என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு எரு கொட்டி நல்லா உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கால் பிரிச்சு நட்டா போதும். ரெண்டாவது கல்ல மண் அணைக்கணும். ஃபர்ஸ்ட் கல்லை வெட்டுவாங்க, ரெண்டாவது கல்ல மண் அணைச்சு அடுத்த டைம் திரும்ப திரும்ப தண்ணி கொடுத்தா போதும். தண்ணி வந்து அதிகமாக கொடுக்க தேவையில்ல, சும்மா காய்ச்சல் பாய்ச்சலமா கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு வச்சுக்கும்.
இப்போ இது சந்தைகளுக்கும் ஏற்ற ரகம் தான் இது எல்லா ரகமும்.
இது எல்லாமே சந்தைக்கு ஏற்ற ரகம் தான். ஒரு சில ரகம் வந்து சந்தைக்கு வராத ரகமா இருக்கு. அதெல்லாமே நம்ம எடுத்து வந்து கொடுக்க பார்க்கணும்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.